இன்றைக்கி என்ன சாப்பிட்டேன்னு பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேன் கேக் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் ரொம்ப லேட்டாக எழுந்திரிச்சிட்டேன். ஒரு 11 ஓ கிளாக்கு தான் இது ரெடி பண்ணேன். ரெட் பனானா பேன் கேக் தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஆனால் அது என்னென்னா கொஞ்சம் ஒழுங்காக வரல, இப்படி தான் வந்திருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஹனி ஊற்றி சாப்பிட்டேன். Red banana pan cake. So பக்கத்தில் இருக்கிறதும் ரெட் பனானா தான். நான் ரெண்டு ரெடி பண்ணியிருந்தேன் சாப்பிட்றதுக்காக. ஆனால் ரெண்டும் நான் சாப்பிடல, ஒன்று தான் சாப்பிட்டேன். ஏன்னா வந்து ரொம்ப ஓவர் ஸ்வீட்னஸ் ஆகிடுச்சு, ஜாகரி அதிகமாக போட்டேன் நான். மதியம் வந்து தலைவருக்காக கர்ட் ரைஸ் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அவனோட ஃபேவரட் கர்ட் ரைஸ் தான். சரி, இன்றைக்கி இதில் புதுசாக வந்து கேரட் துருவி போட்டிருந்தேன். பட் அவனுக்கு அது பிடிக்கல. கேரட் இல்லாமல் இருந்தது தான் சாப்பிட்டான், கேரட்டே சாப்பிடல. அப்புறம் மதியத்துக்கு வந்து மீன் குழம்பு தான் வச்சோம், மத்தி மீன் குழம்பு. அவருக்கு தான் அது ரொம்ப பிடிக்கும், எனக்கு ஆனால் பிடிக்காது. எனக்கு வந்து வவ்வா மீன் குழம்பு தான் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி சாப்பாடு அவரை போட்டுன்னு வர சொல்லிட்டேன். தெரியாமல் அவர் என்னடானா தட்டு ஃபுல்லாக சோறை போட்டு குழம்பு ஊற்றின்னு வந்துட்டாரு. ஒரு டெக்கரேஷனாகவே இல்லை. முட்டை அப்புறம் ஃபிஷ் ஃப்ரையெல்லாம் பண்ணி சாப்பிட்டோம். Okay, bye.